Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டில் எலி வந்துட்டால் ஒரு 2 மாத்திரை மட்டும் இருந்தால் போதுங்க. ஓட ஓட நம்ம வீட்டிலேருந்து எலி பெருச்சாளி இதெல்லாம் நம்ம ஓட ஓட விரட்டிடலாம். இப்போ வீட்டில் வந்து எலி வந்துருச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாத்தையும் நாசம் பண்ணிடும். அதாவது கிச்சனில் உள்ள திங்ஸு, அப்புறம் ட்ரெஸ்ஸஸ்ஸு, அது மாதிரி கேபிள்ஸு, வீட்டில் கார்டனில் வச்சுருக்க திங்ஸு, கார்டனில் உள்ள செடி, இதை மாதிரி உள்ளதெல்லாம் எதையுமே விட்டு வைக்காமல் நாசம் பண்ணிடும். ஸோ இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு மாத்திரை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம வந்து எலியை வந்து ஓட ஓட விரட்டலாம் எப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Tamil Food Samayal சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டே ரெண்டு பேராசிட்டமல் மாத்திரை தான் எடுத்திருக்கேன். ஸோ பேராசிட்டமலில் வந்து 650 டோலோ 650ங்கிற மாத்திரை எடுத்திருக்கேன். நீங்கள் பேராசிட்டமல் 500 எடுக்கிறதா இருந்தது அப்படின்னா நான் ஒரு 3 டேப்லெட்டாக எடுத்துக்கோங்க. 650ங்கிறனால 2 டேப்லெட் எடுத்திருக்கேன். இந்த 2 டேப்லெட்டை எடுத்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா பொடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு 2 மாத்திரைங்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது பேராசிட்டமல் காம்பினேஷன் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாத்திரையை வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாத்திரையை பொடி பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்துக்கு நம்ம இதை மாற்றிடலாம். ஸோ ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு நம்ம இதோட வந்து ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது வந்து அரிசி மாவு, அல்லது நான் என்ன பண்ணால் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், இல்லை கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதாவது எலி சாப்பிடக்கூடிய பொருள் என்ன மாவு பொருள்னாலும் சேர்த்துக்கோங்க. மைதா, அரிசி, கோதுமை, கடலை மாவு எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்த்துட்டு அந்த மாத்திரையோட பொடியும் அரிசி மாவும் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பசத்துக்கு அல்லது ஒரு கொலக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு சேஃப்க்கு வந்து நல்லா வந்து மாவை பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து செஞ்சு இதை வந்து நல்லா நம்ம எலி எங்கெங்கே வருதோ அந்த நம்ம வர இடங்கள் நமக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல வந்து இதை கொண்டு போய் வச்சிட்டோம் அப்படின்னா இதை சாப்பிட்டுட்டு எலிகள் வந்து என்ன பண்ணிடும், இறந்துரும் கொஞ்ச நேரத்தில். இது வந்து ரேட் கில்லர்ஸ்லாம் நம்ம வீட்டில் செஞ்சு வைக்கிறத விட இந்த மாதிரி வைக்கிறதுல வந்து 100% ரிசல்ட் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கார் கேபிள்ஸ்லாம் கட் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு காருக்கு அடியில் வந்து நீங்கள் வந்து கார் நிப்பாட்டுற இடத்துக்கு அடியில் வச்சுக்கலாம். கார்டனில் எலி இருக்குது அதிகமாக இருக்குன்னா அங்கே வைக்கலாம். அப்புறம் கிச்சனில் டஸ்ட்பின் வைக்கிற இடத்துல கண்டிப்பாக வைங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வைக்கும்போது நமக்கு வந்து எலிகள் வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து இறந்துரும். இந்த மெத்தடை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.